ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் James Maharajan. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு நேஷ்னல் ஹைவே. என்ன இது ரோட்டில் உங்களுக்கு என்ன அப்படி என்னடா ஸ்பெஷலு, ஏதோ ரோட்டை காமிக்கிற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இது வந்து இதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது, நிறைய விஷயம் ஒழிச்சிக்கிட்டு இருக்குது இந்த ரோட்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா Thoothukudi to Tirunelveli national highway. இப்போது அங்கே தான் போயிட்டுருக்கோம். அதில் வாகைக்குளம் அந்த ஊரில் தான் இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் பாருங்கள், இந்த ரோடு வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக அழகாக போட்டிருக்காங்கன்னு. இது ஒரு ஃபோர் வே ரோடு. நம்ம திருநெல்வேலி பார்த்து போயிட்டுருக்கோம். பின்னால் ஒரு லாரி வந்து பாருங்கள். அந்த லாரி பார்த்து பயந்துடாதீங்க, அதை நம்ம தாண்டி அந்த சைடு போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரோடோட ஸ்பெஷல் என்னென்னா பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம போய் போகிற போய் நீங்கள் உங்களுக்கு கெஸ்ட் பண்ணால் தெரியும் உங்களுக்கு, இது வந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு இந்த ஸ்ட்ரைட் ரோடு. நீங்கள் காரில் வந்தால் அன்பரை, அதாவது கை விட்டு ஓட்டலாம், காரை பை பைக்கு கூட அப்படி ஓட்டலாம். அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக போகும். ஸோ அதுக்காக நீங்கள் தூங்கிட்டுலாம் ஓட்ட முடியாது. ஸோ நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேல இன்னும் சில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அதாவது நம்ம தூத்துக்குடி திருநெல்வேலி போகிற வழியில் வல்லநாடுன்னு ஒரு ஊர் வரும். அங்கேருந்து தான் தாமிரபரணி ஆறு ஓடுது. அந்த ஆற்றுலேருந்து தண்ணி தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் வந்து தூத்துக்குடி டவுனுக்கு வந்து இந்த ரோடு வழியாக தான் போகுது. கீழே அடியில் ரோட்டுக்கு சைடில் குழி தோண்டி கீழே பைப் மூலமாக போகுது. பாருங்கள், அங்கே பின்னால் பாருங்கள், நம்ம லைன் பஸ் வருது. இதுதான் பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வருது பாருங்கள். இதுதான் லைன் பஸ்ஸு, இந்த ஹைவேயோட டான் சொல்லலாம். ஸோ அந்தளவு இந்த ஹைவே வந்து ஒரு கிங்கு மாதிரி. இந்த ஹைவேல வந்து அதுதான் அதோட ராஜ்யம்தான். நம்ம கவர்மெண்ட் பஸ் எந்த பஸ்ஸாக இருந்தாலும் இதில் வந்து தோற்றுரும், அந்த அளவு அது ஸ்பீடாக போகும். அது நம்ம வந்து எப்படி நம்ம மின்னல் வேகத்தில் ஓவர்டேக் பண்ணிச்சு போகிறது போச்சு பார்த்தீங்களா. அடுத்து வந்து அதை பாருங்கள், நடுவில் வேப்ப மரம் இருக்குது. ரோடு சைடில் அரளி செடி தான் மோஸ்ட்லி இருக்கும். இங்கே வேப்ப மரம்லாம் இருக்குது. பரவாயில்ல, நம்ம ஆளுங்க ஏதோ நிழலுக்காக மரம்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நினைக்கும் போது கொஞ்சம் பெருமைப்பட்டுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இதில் எனக்கு பிடிக்காத விஷயம் என்னென்னா, அந்த ரோடு போயிட்டுருக்கோம்ல, திருநெல்வேலி போயிட்டுருக்கோம். இதுக்கு சைடில் வந்து இந்த அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளேயே நாலு பெட்ரோல் பங்க் இருக்குது. பட் இன்ஃபேக்ட் அந்த ஆப்போசிட் சைடில் டுவர்ட்ஸ் தூத்துக்குடி போனோம்னா அதில் வந்து ஒரு பெட்ரோல் பங்க் கிடையாது கிடையாது. ஒரு சைடு நாலு இருக்குது, ஒரு சைடு ஒன்றுமே கிடையாது. ஸோ இதை பார்க்குறப்போ ஏதோ ஒரு இன்இக்வாலிட்டி அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஒரு ஈக்குவாலிட்டி இல்லை, ஒரு ஒரு பொதுமக்களுக்கு வந்து ஒழுங்கான சேவை கொடுக்கலன்னு தான் சொல்லணும். ஸோ இனி வரும் காலங்களில் கவர்மெண்ட் வந்து இந்த ரெண்டு சைடும் பேரலாக பெட்ரோல் பங்கு வைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சு கிலோமீட்டர் மட்டும் இல்லாமல் இந்த வாகைக்குளத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அதை விட்டுட்டா நேராக கோரமலை தான். ஸோ நடுவில் இதுதான் நான் தான் நான் உங்கள் James Maharajan.
அதாவது நான் அந்த பெட்ரோல் பங்கு வந்து அவ்வளோ தூரத்தில் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஒரு மொட்டை வயல் நடுராத்திரி சாரி நடுப்பகல் பன்னெண்டு மணிக்கு போயிட்டுருக்கோம். ஸோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்குது. அதுவும் வண்டிக்கு பின்னால் உட்காந்து உண்மையிலே ரெக்கார்ட் பண்ணுறது வந்து உண்மையிலே ஒரு சவாலான விஷயம். இருந்தாலும் மக்களுக்காக சரி நீங்கள் பார்ப்பீங்க பார்க்கணுங்கிறதுக்காக இதை நான் கேப்சர் பண்ணி உங்களுக்காக நான் இதை போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நான் இதை ரெக்கார்ட் பண்ணும்போது சில டைம் மொபைல் கைவிட்டு தவறுச்சு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து விடாமுயற்சியாக அதை இறுக்கி பிடிச்சிட்டு நம்ம மக்களுக்கு அது உங்களுக்காக நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் கண்டிப்பாக கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் சைடில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா நான் தொடர்ந்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஓகே, இந்த இந்த காடு அப்புறம் இந்த சைடு சொல்ல மறந்துட்டேன். இந்த ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் உடைய காடு. அது வந்து ஒரு அடர்ந்த அடர்ந்த காடு இல்லாமல் ஒரு வெட்ட வெளியான காடு. அங்கே வந்து நிறைய முயல் இருக்கும். முயல் குட்டிகள் சொல்லுவாங்கள்ல, அது வந்து அதில் இருக்கும். அதில் வந்து சில சமூக விரோதிகள் வந்து முயலை பிடிப்பாங்க, முயலை அடிச்சுட்டு வேட்டையாடுறது இந்த மாதிரிலாம் இன்னமும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் அந்த வனத்துறை வந்து அதிகாரிகள் வந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும், வனவிலங்குகளை பாதுகாக்கணும்னு நான் வந்து சொல்லிக்கிறேன். அது இல்லாமல் நைட்டு நீங்கள் இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணால் நிறைய முயல் கிராஸ் பண்ணும். அப்போ வந்து நம்ம லைட் நம்ம வண்டியோட லைட்டு பார்த்த உடனே அது நின்றும். அப்போ அது கண்ணு மட்டும் அந்த லைட்டு பட்ட மாதிரி இருக்கும். ஸோ அது பார்க்கும்போது பயமாக இருக்கும், அது பார்க்க நல்லா சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஸோ நீங்களும் சான்ஸ் கிடைச்சா நான் ஒரு நைட் ரைடு போய் பாருங்கள். இங்கே வந்து நைட் ரைடு போக உண்மையிலேயே ஜம் செம்மையாக இருக்கும். ஓகே வியூவர்ஸ், நீங்கள் அடுத்து இந்த அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது வந்து இன்ஃபன்ட் ஜீசஸ் காலேஜ் வல்லநாடு தூத்துக்குடி தான் வல்லநாட்டு மலை. இவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஒரு அழகான மலை. மலை மலை அடிவாரத்தில் இந்த கல்லூரி. அதாவது இன்ஃபன்ட் ஜீசஸ் காலேஜ் வந்து தூத்துக்குடி மாவட்டத்திலே ஒரு ஃபேமஸான காலேஜ், எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நிறைய இன்ஜினியர்ஸை நம்ம ரெடி பண்ணுறது, அதெல்லாம் நிறைய எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஃபார் பேங்க் எக்ஸாம்லாம் நிறைய இந்த காலேஜ் நடக்கும். ஸோ அதான் எக்ஸாம். ஸோ அந்த அளவுக்கு முந்தின வீடியோ கூட இந்த வீடியோ பாருங்க, நல்ல ஒரு சுவாரஸ்யமான நல்ல ஸ்டைலாக ப்ளூவாக இருக்கும். இப்போ நம்ம ரிட்டர்ன் போயிட்டு இருக்கோம். அதாவது ரோடு தூத்துக்குடி போயிட்டு இருக்கோம். மேலே பாருங்க, ரோடு வச்சுருக்காங்க. தூத்துக்குடி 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 போகிறது. அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே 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 ஒரு போர்டு இருக்கு. இதுதான் நம்ம துப்பாக்கி சுடுவாங்க வரலாற்றுல பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சுடுவாங்க பார்த்தீங்களா. இது வந்து நம்ம போலீஸ் டிஎன் தமிழ்நாடு போலீஸ்காரங்க ட்ரைனிங் எடுக்கிறதுக்கான ஒரு இடம் வந்து போது என்சிசி ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து துப்பாக்கி சுட்டுருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே பெருமையாகவும் இருக்கு. ஏன்னா இது எங்கள் ஊர் இல்லையா.
அதே மாதிரி கொஞ்சம் விளையாட்டு மாதிரி இதெல்லாம் இருக்கும். அப்புறம் ஆறுகள் இருக்குது. இந்த சைடு தான் தாமிரபரணி ஆறு ஓடுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் வீட்டுக்கு இருக்காங்க. அப்போ தான் அதை நான் ஷூட் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதான் நான் உங்கள் James Maharajan. டாடா பாய். ரோடு பார்த்தீங்கன்னா தெரில. உண்மையிலே இந்த உண்மையிலே இந்த ரோடு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இது என்னோட ஃப்ரெண்டு பைக் ஓட்டுறது. இப்போ பாருங்க அழகாக. உண்மையிலே இந்த வீடியோ கேப்சரிங் இந்த மாதிரி பண்ணுறது எனக்கு புதுசாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். அப்புறம் இன்னொரு சுவாரஸ்யமான பிளேஸ் உங்களுக்காக வரப்போகுது, நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தூரத்தில் ஒரு சிலை தெரியும். அது அதுதான் பக்கத்தில் போனால் உங்களுக்கு நல்லா பெர்ஃபெக்டாக தெரியும். இந்த மாதிரி நடுவாக ரோட்டு நடுவில் மே தூரம் பாருங்க ஒரு சிலை தெரியுங்களா? அது வந்து ஒரு ஃபேமஸான கோயில். அது வந்து ஒரு சிலை. பார்த்தோன்னே கரும்பு கோயில் எல்லாருக்கும் தெரிஞ்ச சிலை தான். உண்மையிலே இங்கே கோயில் திருவிழாங்கிறப்போ இந்த இந்த இடம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த மாதிரி எங்களோட தெய்வ செயல்புரம் தூத்துக்குடி மாவட்டம். இது வந்து ஒரு அனுமார் சிலை. அங்கே பாருங்க, அனுமார் இருப்பார். ஒரு பெரிய அனுமார் சிலை வந்து இங்கே பிரம்மாண்டமாக இருக்குது. இது வந்து உண்மையிலே ஒரு ஆன்மீக சுற்றுலாத்தலம். பாருங்க, தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சிறப்பு இதுதான் அனுமார் சிலை. நல்லா பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. சாமி சொல்லுங்க. அடுத்து அவ்வளோதான். ஓகே ஓகே வியூவர்ஸ், நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.